குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். குழந்தை உள்ளம் அப்படின்னா என்ன? குழந்தைகளை பாருங்கள், ஏதாவது ஒன்று சண்டை போட்டாலோ இல்லை தப்பு செஞ்சிட்டாலோ அடுத்த நிமிஷமே வந்து அதை மறந்து வந்து நல்லா அன்பாக பேசுவாங்க. அதுதான் வந்து குழந்தை உள்ளம். ஆனால் கொஞ்சம் பெரியவங்களாகும்போது அந்த பொறாமை, போட்டி, அந்த இதெல்லாம் வஞ்சனை எல்லாமே வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குழந்தை உள்ளம்ன்றது போற்றுதலுக்குரியது. பைபிளில் கூட பார்த்திங்கன்னா, குழந்தையைப் போல் நீங்கள் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் இடம் பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்வார். அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நாம் மற்றவங்களை வந்து தாழ்வாக நினைக்கிறதோ இல்லை வந்து தன்னையே பெருமையாக நினச்சிக்கிறதோ அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாத இருக்கக்கூடிய பருவம் குழந்தை பருவம். அந்த குழந்தை பருவத்தில் தப்பு செய்யும் பொழுது அதை திருத்திக்கிறதுக்காக இந்த லைன் பாருங்கள், அந்த பாட்டில் நல்லா அழகாக இருக்கும். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. பிள்ளைகளை நம்பி தான் இந்த நாடே இருக்குது. எதிர்காலத்தில் நல்ல வல்லுநர்களாக மாறப்போகிற உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாளில் குழந்தைகள் தினத்தில் வாழ்த்துக்கள். அதோட எல்லா நலமும் பெற்று எல்லாரும் வளமுடன் வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.